இலங்கையை பொறுத்தவரைக்கும் இலங்கையினுடைய கல்வி நடவடிக்கையில் பல சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. அந்த வகையிலே இன்றைய தினம் யாழ் இந்து கல்லூரிக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அதாவது யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். அதிலே யாழ் இந்து கல்லூரிக்கு விஜயத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அதிலே அதிபர் ஆசிரியர்களோடு அவர் கலந்துரையாடி கல்வியில் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள், சீர்திருத்தங்கள் பற்றி கலந்துரையாடி இருக்கின்றார் நேரடியாக மாணவர்களோடு. அவற்றிலே இன்றைய தினம் இந்த விடயம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது. ஆசிரியர் பயிற்சி கல்வி 15 வருடங்களாக எவ்வித மாற்றங்களுக்கும் உட்படவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். நவீன தொழில்நுட்பத்தை கொண்டு வர முடியும், ஆனால் அனைத்து இறுதி முடிவு ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான தரம் மற்றும் மனித உறவுகளின் வலிமைகளாலே தீர்மானிக்கப்படுகிறது எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுவரை நடைமுறையில் இருந்த கல்வி சீர்திருத்தங்களில் மறந்து போன விடயம் என்னவென்றால், ஆசிரியர்களுக்கு பயிற்சியும் அறிவும் அளிக்கும் திட்டம் எதுவும் அவற்றில் இருக்கவில்லை என்பதுதான் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பயிற்சி மற்றும் அறிவு மூலம் ஆசிரியர்களின் தொழில்முறை தரத்தை மேம்படுத்துவதே எங்கள் முதன்மையான கவனம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இன்றைய சமூகத்தில் ஒரு ஆசிரியர்களுக்கு உள்ள அங்கீகாரம் பற்றியோ அல்லது ஆசிரியர் தொழிலை நீங்கள் தேர்ந்தெடுப்பதை பற்றியோ நீங்கள் திருப்தி அடைய முடியுமான நிலை உள்ளதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். ஆசிரியர் தொழில் என்பது ஒரு பிள்ளையின் எதிர்காலத்தை உருவாக்கும் அல்லது அளிக்கும் ஆற்றல் கொண்ட ஒரு தொழில். நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த அத்தகைய சக்தியையும் வலிமையையும் பொறுப்பும் கொண்ட ஆசிரியர்கள் இந்த நாட்டில் பிறக்க வேண்டுமானால் அத்தகைய கல்வியை பெறுவதற்கான சூழல் வளங்கள் அல்லது உட்கட்டமைப்பு கல்வி கல்லூரிகளில் உள்ளதா எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இன்று நான் இந்த கல்லூரியில் ஒரு கண்காணிப்பை மேற்கொள்கின்றேன், அந்த நிலை இருக்கிறதா என்று பார்ப்போம் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். கல்வி கல்லூரிகளில் மூலம் பட்டங்கள் வழங்குவது பற்றி ஒரு கருத்தாடல் இருப்பது பற்றி நான் அறிவேன். அதனை பெயர் பலகை மாற்றுவதன் மூலமும் செய்யலாம். கடந்த காலங்களில் இப்படி நடந்துள்ளது, ஆனால் அதன் உள்ளடக்கத்தில் தரம் உள்ளதா என்பதுதான் பிரச்சனை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இலங்கையிலே கல்வி சீர்திருத்தங்கள் மாறுபட்டு கொண்டு வருகின்ற நிலையில யாழ்ப்பாணத்துக்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய விஜயம் செய்திருக்கின்றார். இந்த விடயம் இன்றைய தினம் பேசு பொருளாக மாறியிருக்கின்றது.